ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
இந்த பிரச்சனைங்கிறது நீண்ட காலமாக இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக அந்த suchi leaks எப்போ வந்துச்சோ அன்னையிலேருந்து இங்கே இருக்குது. ஒவ்வொரு முறையும் வருஷத்துக்கு ஒரு முறை அதுக்கு வந்து புதுப்பிக்கிற மாதிரி, இந்த லைசன்ஸை ரினியூவல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் எங்கேருந்தாவது இது பற்றி ஒரு பேச்சு கிளம்புது. அது மறுபடியும் ஒரு பெரிய பரபரப்பாக மாறுது. suchitra கூட பழகுனீங்கன்னாலே ஏதாவது ஒரு வீடியோ அவங்க வெளியிட்டுருவாங்க, நம்மளை பற்றிய ரகசியங்களை அவங்க வெளியிட்டுருவாங்க அப்படின்னு பயந்து இந்த திரையுலகமே அவங்கள ஒதுக்கிருச்சு. நண்பர்கள் வட்டாரம் தள்ளி வைக்கிறாங்க. அப்போது அவங்க எங்கே தான் போவாங்க? ரசிகர்கள் பல பேர் வந்து suchitra வை சோசியல் மீடியாவில் கடுமையாக திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சில விஷயங்களை அவங்க ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறாங்க, அப்படி போகிற போக்கில் சொல்கிறாங்க. இன்றைக்கி சொசைட்டியில் மிக முக்கியமான ஹீரோக்களாக இருக்கிற பல பேர் மீது அப்படி ஒரு சேரை வாரி இறைச்சிட்டு போயிடுறாங்க. அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு பெருசாக புரிஞ்சிக்க முடியல.
dhanush மீனா திருமணம் நடக்கும்லாம் சொல்கிறாங்களே சார், இந்த மாதிரியான தகவல்கள் மீண்டும் ஒரு பெரிய அதிர்வலைகளை திரையுலகில் ஏற்படுத்துமா?
நிச்சயமாக ஏற்படுத்தும். இப்போ அவங்க சொன்ன அந்த வார்த்தை வந்து ரொம்ப ஜஸ்ட் லைக் that அப்படி போகிற போக்கில் அவங்க சொல்லிட்டாங்க. பட் அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையை இங்கே உருவாக்கும். சம்பந்தப்பட்டவர்களுடைய மனம் எவ்வளவு காயப்படுங்கிறத suchitra நிச்சயமாக உணரணும். மற்றவர்கள் உணர்கிறார்களோ இல்லையோ, ஏன்னா suchitra மீது அவ்வளவு விஷயங்களை இங்கே இதே சொசைட்டி வச்சுருக்கு. அப்போ அவங்க எவ்வளவு வேதனைப்பட்டாங்களோ அதே வேதனை தான் இன்றைக்கி மீனா பட போகிறாங்க.
நடிகர் கமல்ஹாசன் அவர் கொடுக்குற பார்ட்டியில் இந்த கொக்கைன் ரொம்பவே சாதாரணமாக எல்லாருக்கும் தாம்பூலத்தட்டில் வச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன் வச்சுருந்தாங்க.
மது விருந்து நடந்தது உண்மை, ஆனால் இங்கே கொக்கைன் பரிமாறப்பட்டதா இதுவரைக்கும் யாரும் எனக்கு சொன்னதில்லை. suchitra சொல்லியிருக்காங்க. அதை எந்த அளவுக்கு நம்புவதுங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது.
ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி இவங்க இருவருக்கும் இந்த பிரிவு நேற்று தினம் வந்து அறிவிச்சிருக்க தருணத்தில் இப்போ suchitra கொடுத்துள்ள பேட்டியும் ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு.
இப்போ பல பெண்களோடு தொடர்பு வைத்திருக்கிற ஒரு ஹீரோவை தேர்ட் கிரேட் ஹீரோ அப்படின்னு நம்ம ஒரு முத்திரை குத்துவோம் இல்லையா? அந்த இடத்துல ஜிவி பிரகாஷ் ஒருபோதும் வந்தது கிடையாது. ஸோ அதனால் ரொம்ப தெளிவாக என்னால் சொல்ல முடியும், இதற்கு பின்னால் வேறொரு காரணம் தான் ஏதோ ஒன்று இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நான் சொன்ன மாதிரி அவர் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம்.
சார், suchitra கொடுத்த பேட்டி இப்போ மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. கொஞ்ச நாட்களாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்த அவங்க வாழ்க்கையில் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா? அந்த விரக்தியோட வெளிப்பாடு தான் நேற்று கொடுத்த அந்த இன்டர்வியூவா?
இல்லை, அவங்க நீண்ட காலமாகவே விரக்தியாக இருக்காங்க. ஏதோ திடீர்னு இப்போ தான் விரக்தியாக இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்று வந்து ஏதோ அவங்க திட்டமிட்டு இந்த பிரச்சனையை மறுபடியும் கிளப்பணும் அப்படின்னு வந்தது மாதிரி நினைக்கிறோம். அப்படி இல்லை. அவங்கள வந்து ஒரு சேனல் பேட்டிக்காக அணுகியிருக்காங்க, அவங்க பேசலாமேன்னு வந்திருக்காங்க. பழைய எமோஷ்னல் அப்படியே அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டாங்க. அப்படி தான் அதை நான் பார்க்குறேன். பட் இவ்வளவு நாளும் அந்த மனசில் அது நீர் பூத்த நெருப்பாக இருக்குங்கிறது தான் மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா இப்போ அடுத்தடுத்த வாழ்க்கை, அடுத்தடுத்த லைஃப்னு அவங்க போயிடணும். இப்போ சொல்கிறாங்க அவங்க, நான் இத்தனை வயதுக்கு பிறகு நான் ஒருத்தரை வந்து காதல் வயப்பட்டிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து மனசை ரொம்ப ப்ளசண்ட்டாக வச்சுக்கிட்டு இந்த பழசெல்லாம் மேக்ஸிமம் மறந்துடுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து இந்த தியானம், யோகான்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை ஒருவேளை அதெல்லாம் கை கொடுக்குமா அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா, நம்புனாங்கன்னா கொஞ்சம் அந்த பக்கம் போய் கூட அவங்க மனதை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பிரச்சனைங்கிறது நீண்ட காலமாக இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக அந்த suchi leaks எப்போ வந்துச்சோ அன்னையிலேருந்து இங்கே இருக்குது. ஒவ்வொரு முறையும் வருஷத்துக்கு ஒரு முறை அதுக்கு வந்து புதுப்பிக்கிற மாதிரி, இந்த லைசன்ஸை ரினியூவல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் எங்கேருந்தாவது இது பற்றி ஒரு பேச்சு கிளம்புது, அது மறுபடியும் ஒரு பெரிய பரபரப்பாக மாறுது. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை அவங்க தொடர வேண்டாங்கிறது நம்முடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். இன்னொன்று, அது தொடராமல் விடும்பொழுது அவங்களுக்கே அது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எப்போவுமே கடந்த கால கசப்புகளை மறப்பது தானே நல்ல வாழ்க்கையாக இருக்க முடியும். அதனால் suchitra வந்து இந்த மிகப்பெரிய சங்கடத்திலேருந்து வெளியில் வரணும்னா முதல்ல அவங்க இதை மறக்க ட்ரை பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
சார், கோவிலில் உட்கார்ந்து அழுதேன் அப்படின்னு அவங்க அந்த நேர்காணலில் சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு அவங்க எல்லாரும் ஒதுக்க காரணம் என்ன சார்?
இல்லைங்க, அந்த தனிமை தான். ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து பெற்றோர்கள் கிடையாது, கணவர்கிட்ட டைவர்ஸு, ஒரே ஒரு அக்கா, அவங்கள்ட்ட பெரிய நட்பு உறவு இல்லை அவங்களுக்கு. ஸோ அப்போ அவங்கள சுற்றி வந்து ஒரு பெரிய திரையை உருவாக்குனது இந்த suchi leaks. Suchitra கூட பழகுனீங்கன்னாலே ஏதாவது ஒரு வீடியோ அவங்க வெளியிட்டுருவாங்க, நம்மளை பற்றிய ரகசியங்களை அவங்க வெளியிட்டுருவாங்க அப்படின்னு பயந்து இந்த திரையுலகமே அவங்கள ஒதுக்கிருச்சு. அவ்வளவு திறமை வாய்ந்த ஒரு பாடகி அவங்க. ரொம்ப அழகாக அவங்க நினச்சாங்கன்னா அவங்க கரியரை வந்து எங்கேயோ கொண்டு போயிருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் தமிழின் முன்னணி இசையமைப்பாளர்கள்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு இடத்துல இருந்த suchitra எல்லாத்தையும் இழந்து போகிற ஒரு சூழ்நிலையை அந்த suchi leaks உருவாக்குச்சு. அதற்கு நான் சம்பந்தமே இல்லாதவள், எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அவங்க தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. அது எப்படி வெளியானதுன்னு எனக்கு தெரியலங்கிற ஒரு விஷயத்தை அவங்க தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்க அந்த தவறை அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா அவங்கள அறியாமல் அது வந்து வெளிப்படும். இப்போ அவங்க தான் அதை வெளியிட்டிருந்தாங்கன்னா நிச்சயமாக எங்கேயோ ஒரு சந்தர்ப்பத்தில் வாய் உளறி ஏதோ ஒன்று வந்திருக்கும். பட் அவங்க அந்த இதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. என்னால் அது வெளியிடப்படவில்லை, ஆனால் ஏதோ ஒரு சங்கடம் என்னால் நிகழ்ந்திருக்கு, என் பெயரில் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க உணர்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மொத்த திரையுலகமும் அவங்கள வந்து புறக்கணிக்குது, தள்ளி வைக்குது, நண்பர்கள் வட்டாரம் தள்ளி வைக்கிறாங்க. அப்போது அவங்க எங்கே தான் போவாங்க?
ஒரு ஆறுதலுக்கு போய் ஒரு சாய்வதற்கு ஒரு மடி கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஒரு கடைசி கட்டமாக அவங்க கோயிலை நம்புகிறாங்க, கோயிலில் போய் உட்காந்து அழறாங்க. ஸோ அதை தாண்டி வேறு ஒன்றும் செய்ய முடியாது. நல்ல வேளை அவருக்கு வேற எந்த முடிவும் அவங்க எடுக்காமல் இந்த எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஆறுதல் கிடைச்சா போதுங்கிற மாதிரி அந்த கோயிலில் உட்காந்து எழுதியிருக்காங்க. நிஜமாக அதெல்லாம் திரும்ப கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து ரசிகர்கள் பல பேர் வந்து suchitra வை சோசியல் மீடியாவில் கடுமையாக திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சில விஷயங்களை அவங்க ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறாங்க, அப்படி போகிற போக்கில் சொல்கிறாங்க. இன்றைக்கி சொசைட்டியில் மிக முக்கியமான ஹீரோக்களாக இருக்கிற பல பேர் மீது அப்படி ஒரு சேரை வாரி இறைச்சிட்டு போயிடுறாங்க. அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு பெருசாக புரிஞ்சிக்க முடியல. பட் இவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு பிறகும் அவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அதில் ஒரு 1.1% நான் உண்மை இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் அவங்க பேசுகிற ஸ்லாங்கு, அந்த அந்த கோபம், இது எல்லாமே ஒரு பக்கம் நியாயமாக இருந்தால் கூட அதையெல்லாம் அவங்க அதெல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ரொம்ப அந்த வார்த்தைகள்லேயே இன்னும் கொஞ்சம் கவனமாக அவங்க சொல்ல வர்ற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் நேர்மையாக, இன்னும் கொஞ்சம் ஊண்டிங் இல்லாமல் சொல்லிட்டா கூட அது வந்து கருத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ அது இல்லாமல் அவங்க வந்து ஒரு ரொம்ப ரஃப்பாக ஹார்ஷாக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது திரும்பவும் ஒரு கூட்டம் அவங்களுக்கு எதிராக நிற்கிது. அது வந்து அவங்களுடைய இப்போவே அவங்க ரொம்ப தனிமையில் இருக்காங்க, ரொம்ப மன ரீதியாக ரொம்ப துன்பத்தில் இருக்காங்க. மீண்டும் மீண்டும் ஒரு எதிராளி கூட்டத்தை அவங்க உருவாக்கிட்டே இருக்கிறது வந்து அவங்களுக்கு நல்லதில்லை. அதை அவங்க நிறுத்திக்கலாம் நியாயமாக. இதோட வந்து இனிமேல் நான் இதை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக இருந்தால் நிஜமாகவே நல்லாயிருக்கும்.
dhanush மீனா திருமணம் நடக்கும்லாம் சொல்றாங்களே சார், இந்த மாதிரியான தகவல்கள் மீண்டும் ஒரு பெரிய அதிர்வலைகளை திரையுலகில் ஏற்படுத்துமா?
நிச்சயமாக ஏற்படுத்தும். இப்போ அவங்க சொன்ன அந்த வார்த்தை வந்து ரொம்ப ஜஸ்ட் லைக் that அப்படி போகிற போக்கில் அவங்க சொல்லிட்டாங்க. பட் அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையை இங்கே உருவாக்கும். இன்னொன்று வந்து suchitra ஒரு பெண், ஒரு பெண்ணாக அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கங்கிறத நம்மளால் நிச்சயமாக உணர முடியுது. அதே நேரத்தில் மீனாவும் இன்னொரு பெண் தானே. ஒரு குழந்தைக்கு அம்மா அவங்க கணவனை இழந்து சில வருடங்கள் தான் ஆகுது. இப்போ அந்த கவலையிலேருந்து அந்த துயரத்துலேருந்து அவங்க வெளியில் வருவதற்கே பல காலங்கள் ஆகும். அப்போது அவ ஒரு நினைவு தெரிஞ்ச ஒரு விவரம் தெரிந்த ஒரு குழந்தை நம்ம அம்மாவை பற்றி இப்படியெல்லாம் தகவல்கள் வரும்பொழுது அது மனசு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் suchitra நினைக்கணும். அப்படி அப்படி சொல்லிடக்கூடாது ஒரு விஷயத்த. பல பேர் இங்கே இருக்காங்க, பல பேர் டமால் டுமில்னு எடுத்து போட்டு கவுத்து வாயில் வர்றதெல்லாம் அடிச்சு விட்ருவாங்க. பட் சம்பந்தப்பட்டவர்களுடைய மனம் எவ்வளவு காயப்படுங்கிறத suchitra நிச்சயமாக உணரணும். மற்றவர்கள் உணர்கிறார்களோ இல்லையோ, ஏன்னா suchitra மீது அவ்வளவு விஷயங்களை இங்கே இதே சொசைட்டி வச்சுருக்கு. அப்போ அவங்க எவ்வளவு வேதனைப்பட்டாங்களோ அதே வேதனை தான் இன்றைக்கி மீனா பட போகிறாங்க. நம்ம வந்து மீனா மீடியாக்களுக்கு தள்ளி இருக்காங்க, அவங்க உணர்வுகளை நம்ம புரிஞ்சுக்க முடியல, அவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறத தெரிஞ்சுக்க முடியல அப்படின்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட, நீங்கள் ரொம்ப தனிப்பட்ட முறையில் யோசிச்சு பாருங்கள், அவங்க மனசு இன்றைக்கி எவ்வளவு கஷ்டத்துக்கு ஆளாகி இருக்குங்கிறத யோசிச்சு பார்க்கணும். ஒரு பெண் இன்னொரு பெண்ணை அவமானப்படுத்துவதை தயவுசெய்து நிறுத்தணும். suchitra வந்து ரொம்ப பக்குவமான ஒரு பெண்ணாக தான் நான் பார்க்குறேன். அவங்க இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்சம் கவனமாக சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த கான்ட்ரவர்சி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நடிகர் கமல்ஹாசன் அவர் கொடுக்குற பார்ட்டியில் இந்த கொக்கைன் ரொம்பவே சாதாரணமாக எல்லாருக்கும் தாம்பூலத்தட்டில் வச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன் வச்சிருந்தாங்க. நீங்கள் திரையுலகில் இத்தனை வருடங்களாக பயணித்திருக்கீங்க, இது உண்மையாகவே நடக்குதா சார்?
தமிழ் திரையுலகத்தில் நிறைய பார்ட்டிகள் நடக்கும். குடிப்பார்ட்டிகள்ங்கிறது சில நேரங்களில் அன்றாடம் நடக்கும். பெரிய நடிகர்களுக்கு அந்த பிறந்த நாள் வரும்பொழுது, அல்லது ஏதாவது அவங்க ஒரு எங்கேயாவது ஒரு விருது வாங்கிட்டு வரும்பொழுதோ, அல்லது படங்கள் வெற்றி அடையும் பொழுதோ, அவங்க வந்து சக நண்பர்களை ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு வர வச்சு அல்லது ஒரு பண்ணை வீட்டுக்கு வர வச்சு விருந்து கொடுப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணம். இதுபோல் பல விருந்துகளை கமலஹாசனே நடத்தியிருக்கிறார். அதனால் வந்து மது விருந்து இல்லாத ஒரு கமலஹாசன்லாம் நம்ம சொல்லிட முடியாது. நிச்சயமாக இந்த விருந்துகள்லாம் ரொம்ப மேல்தட்டு வர்க்கத்துக்கு எப்படி ரொம்ப சாதாரண விஷயமோ அவரவர் ரேஞ்சு குடிக்கிறாங்க, அவ்வளோதான். நம்ம அதை வந்து இல்லைங்க அப்படிங்க இப்படிங்கெல்லாம் சொல்ல தேவையில்லை. என்னென்னா இப்போ ரொம்ப கீழ்மட்ட லெவலில் இருக்கிறாரு, பொருளாதார விஷயத்தில் ரொம்ப தளர்ந்து போய் இருக்கிறார் ஒருத்தர்னா, அவரால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு ஒரு குவார்ட்டரோ அதை விட கட்டிங்கோ வாங்கி சக நண்பனுக்கு கொடுத்து அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறது இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அதை விட அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்க ஒரு ஏசி பாரில் போய் உட்காந்து நண்பர்களை வர வச்சு அங்கே கொண்டாடுறதை பார்க்குறோம். பல கோடிகள் வாங்குகிற நடிகர்கள் என்ன பண்ணுறாங்க, இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பணத்தை அந்த பணத்திற்கு ஏற்ற மாதிரி கொண்டு போய் ஒரு மிகப்பெரிய பண்ணை வீடு, ஒரு பெரிய சொகுசான ஒரு ஹோட்டல், அங்கே ஒரு பெரிய ஹாலை புக் பண்ணி மதுபானங்களை கொண்டு வந்து இறக்கி அங்கே தனக்கு தெரிந்தவர்கள் நண்பர்கள் எல்லாரையும் வர வச்சு அது கொண்டாடுறதை ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. இது கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் நடக்குது. அது பிறந்த நாளாகட்டும் அல்லது ஏதோ ஒரு சந்தோஷமாக இருக்கட்டும், அது வந்து நடக்குது. அதுக்கு கமலஹாசன் விதிவிலக்கல்ல நடக்குது. ஆனால் கொக்கைன் பரிமாறப்பட்டதாங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா கமலஹாசன் பார்ட்டிக்கு போன பல பேரோடு நான் பேசியிருக்கேன். அந்த பார்ட்டியில் நடந்த சில விரும்பத்தகாத விஷயங்கள்லாம் நான் காதில் வாங்கியிருக்கேன். நேற்று பார்ட்டிக்கு போனேங்க, அங்கே என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஆனால் வெளியில் சொல்லவே முடியாது. அவ்வளவு மோசமான சம்பவங்களாக இருக்கும். அதெல்லாம் என்னென்னா ஒரு வித போதை நிலையில் தலைக்கு ஏறி நாம் என்ன செய்கிறோன்னே தெரியாமல் நடக்கிற காமெடிகள் அது. அதை வந்து நம்ம பொது வெளியில் வைக்க முடியாது. இது எல்லா பார்ட்டிகள்லையுமே நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், லிங்குசாமி வந்து குடிச்சிட்டு, அதாவது ஒரு பார்ட்டி ஒன்று வைக்கிறாங்க, அது கமலஹாசன் பர்த்டே பார்ட்டி. அந்த பார்ட்டிக்கு லிங்குசாமி அழைக்கப்படுகிறார். அங்கே வந்து அவங்க எல்லாருமே குடிச்சிட்டு அப்படி கலகலப்பாக இருக்கும்போது லிங்குசாமி கமலஹாசன் தோளில் கையை போட்டுடுறாரு. அதுதான் அவருக்கு வந்து மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தி உத்தம வில்லன்கிற ஒரு படம் வரைக்கும் கொண்டு போய் லிங்குசாமியை கவுத்து விட்டுச்சுங்கிறது ஒரு பின் வரலாறு அது இருக்குது. ஸோ அதனால் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, தன்னிலை மறந்த கூட்டமாக அது மாறும். அந்த கூட்டம் அது எல்லா இடங்கள்லையும் நடக்குது, எல்லா தரப்புலையும் நடக்குது. அப்படி மது விருந்து நடந்தது உண்மை. ஆனால் இங்கே கொக்கைன் பரிமாறப்பட்டதா இதுவரைக்கும் யாரும் எனக்கு சொன்னதில்லை. suchitra சொல்லியிருக்காங்க. அதை எந்த அளவுக்கு நம்புவதுங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது.
ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி இவங்க இருவருக்கும் இந்த பிரிவு நேற்று தினம் வந்து அறிவிச்சிருக்க தருணத்தில் இப்போ suchitra கொடுத்துள்ள பேட்டியும் ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு. இது இருவருடைய தனிப்பட்ட விஷயம், இதில் ஏதேதோ விஷயங்கள் எல்லாமே சொல்றாங்களே சார், உண்மையில் என்ன நடந்தது?
இல்லை, சைந்தவி இப்போ ஜிவி பிரகாஷை பொறுத்தளவுக்கு ரெண்டு பேருமே வந்து குணத்தில் நல்லவர்கள். அதனால் வந்து அங்கே வேறொரு வாழ்க்கை அல்லது வேறொரு இடையூறு அதன் காரணமாக நடந்த விவாகரத்துன்னு இதை நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்று வந்து இன்றைக்கி ஜிவி பிரகாஷ் வந்து ரொம்ப பிஸியான ஒரு இசையமைப்பாளராகவும் ஒரு பிஸியான நடிகராகவும் மாறியிருக்கார். இப்போ தன் தொழிலுக்கே நமக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் அதை தாண்டி இன்னொரு விஷயத்தை யோசிக்க முடியாது. ஸோ அதுதான் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் அமைகிற ஒரு விஷயம். அப்போது ஜிவி பிரகாஷுக்கு 24 மணி நேரமே தேவைப்படாத ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து இன்னொருவரோடு தொடர்பு வச்சுருந்தார், அதனால் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துருச்சுங்கிறது ஏற்க முடியாத ஒரு விஷயம். பல பேர் உட்காந்து பல விஷயங்களை பேசியிருக்காங்க. நான் அவர்களுக்கு சொல்கிற பதிலாக தான் அதை நான் வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து இப்போ எவ்வளவு பிஸியான ஒரு நபராக இருந்தாலும் குடும்பத்திற்காக நேரத்தை செலவிடாத போது இந்த மாதிரி சிக்கல்கள் வரும். எப்போவுமே வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருப்பார். அவர் காலையில் 6 மணிக்கு எழுந்திரிச்சு ராத்திரி 12 1 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவார். காலையில் எழுந்திரிச்சு அதே மாதிரி போயிடுவார். எப்போவாவது மாதத்துக்கு ஒரு நாள் வீட்டில் உட்காந்து அவர் பேசுகிறாரு, இது பெரிய அபூர்வம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா அந்த வீட்டில் இந்த பிரச்சனை வரும். ஸோ அப்படி ஏதோ ஒரு பிரச்சனை தான் சைந்தவிக்கும் ஜிவி பிரகாஷுக்கும் வந்ததாக நான் நினைக்கிறேன். ஜிவி பிரகாஷ் குறித்து திரையுலகத்தில் நாம் விசாரித்த வரைக்கும் அவரை வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ பல பெண்களோடு தொடர்பு வைத்திருக்கிற ஒரு ஹீரோவை தேர்ட் கிரேட் ஹீரோ அப்படின்னு நம்ம ஒரு முத்திரை குத்துவோம் இல்லையா, அந்த இடத்துல ஜிவி பிரகாஷ் ஒருபோதும் வந்தது கிடையாது. ஸோ அதனால் ரொம்ப தெளிவாக என்னால் சொல்ல முடியும், இதற்கு பின்னால் வேறொரு காரணம் தான் ஏதோ ஒன்று இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நான் சொன்ன மாதிரி அவர் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். மற்றபடி வந்து ரொம்ப அவர் மீது கரை பூசுகிற அளவுக்கு இது பின்னால் ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறத நான் நம்ப மாட்டேன்.
விடாமுயற்சி திரைப்படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு இன்னும் தொடங்கப்படாமல் இருக்க சூழ்நிலையில அவருடைய அடுத்த பட ஷூட்டிங்காக அஜித் வந்து ஹைதராபாத் போயிட்டாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில விடாமுயற்சி திரைப்படம் வருமா வராதா சார்?
இல்லைங்க, பாதிக்கு மேலே ஒரு படம் வந்து நகர்ந்து வந்து நிற்கிது. இப்போ இந்த படத்தை ட்ராப் பண்ணிங்கன்னா எத்தனை கோடிகள் நஷ்டங்கிறத அந்த தயாரிப்பு நிறுவனம் அவங்கள கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு படத்தை பாதியிலேயே விட்டுட்டு போக எந்த நிறுவனமும் நினைக்காது. தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால இப்போ வந்து மதகத ராஜான்னு ஒரு படம் நிற்கிது, முழுக்க முழுக்க எடுக்கப்பட்டு அந்த படம் நிற்கிது. என்னென்னா தயாரிப்பாளர் உயிரோடு இல்லை.
ஸோ அப்போ வந்து அந்த படம் வேறு வழியே இல்லை, அவருக்கு தான் எங்கெல்லாம் கடன் வாங்கினாருன்னு தெரியும், அந்த கடனை அடைக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்குது. அப்போ இந்த படம் வந்து அவர் இல்லாமல் நகராதுங்கிறதுனால கிடக்கு. சில படங்கள் பிஸ்னஸே ஆகாது, ஏன்னா அந்த ஹீரோவுக்கு பிஸ்னஸ் இருக்காது. சில படங்கள் வந்து தயாரிப்பு செலவை விட பல மடங்கு அதிகமாக போயிருக்கும். இந்த தயாரிப்பு செலவு இப்போ ஒரு ஹீரோவுடைய பிஸ்னஸை தாண்டி பல மடங்கு செலவாகி இது நம்ம ரிலீஸ் பண்ணால் கூட லாஸ் தான் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் சில படங்கள் நிற்கும். இப்போ துருவ நட்சத்திரம் மாதிரி படங்கள்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ணால் கூட அது லாஸ் தான் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அந்த படம் தொடர்பான பஞ்சாயத்துகளும் திருப்பி செலுத்த வேண்டிய தொகையும் வட்டியும் அப்படி இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் கொஞ்சம் இருக்குது. விடாமுயற்சி அந்த கேட்டகரியான்னா சத்தியமாக கிடையாது. அந்த படம் இது வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க, கொஞ்சம் பட்ஜெட்டு அதிகமாக இருக்குது. அந்த லைக்கா நிறுவனம் பொருளாதார ரீதியாக இன்றைக்கி கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க. அவங்களுக்கு அதை ஈஸியாக சரி பண்ணுகிற அளவுக்கு பின்னாடி ரெண்டு பெரிய படங்களை வச்சுருக்காங்க. ஒன்று இந்தியன் 2, இன்னொன்று வேட்டையன். இப்போ இந்த ரெண்டு படத்தை பிஸ்னஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அதில் வர்ற தொகையை தூக்கி இதில் போட்டாங்கனாலே முடிஞ்சு போச்சு. இன்னொன்று, இப்போ ரெட் ஜெயண்ட் நிறுவனம் லைக்காவோட ஒரு நெருங்கிய தொடர்பு வச்சுருக்கிறாங்க. இந்தியன் 2வையும் அவங்க இணை தயாரிப்பு தான், அப்புறம் வேட்டையனும் அவங்க இணை தயாரிப்பு தான். அப்போது விடாமுயற்சி படத்துக்குள்ளே அவங்க வந்தாங்கன்னா அந்த பிரச்சனை ஈஸியாக சால்வ் ஆகிடும். ஸோ அதற்கு வந்து பெரிய நேரம் பிடிக்க போகிறதில்ல. இப்போ ஏதோ ஒரு காரணத்தினால அதை வச்சுருக்காங்க. இன்னொன்று, அஜித் வந்து அவர் கொடுத்த தேதிகள் எல்லாமே வீணாக போயிடுச்சு. இப்போ மற்ற நடிகர் நடிகைகள் அதுக்குள்ளே நடிக்கிறவங்க எல்லாமே வெவ்வேறு படங்களுக்கு போயிட்டாங்க. இப்போ அவங்க பொருளாதார ரீதியாக தயாராகி அஜித்தை கூப்பிடும் பொழுது அவர் ஃப்ரீயாக இருந்தாருன்னா அந்த படத்துக்கு வந்துடுவார். இப்போ அவர் குட் பேட் அக்லி படத்துக்கு போயிட்டார். ஸோ இப்போ அந்த ஒரு ஷெட்யூலை முடிச்சுட்டு வராரா அல்லது படத்தையே முடிச்சுட்டு இங்கே வராராங்கிறது அவருடைய முடிவுக்கு உட்பட்டது. ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த படம் டிராப் இல்லைங்கிறது தான் இறுதியான செய்தி.
வலிமை திரைப்படமும் இதே போல தான் நிறைய இழுபறிக்கு அப்புறமா தான் வெளியாகி இருந்தது. தொடர் வெற்றிகளை கொடுத்த இயக்குநர்கள் பெரிய நடிகர்களை நம்பி போகும்போது மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு ஆளாகிறாங்களா சார்?
அது நிச்சயமாக அதை நீங்கள் இந்த நேரத்தில் வந்து எல்லாருமே அதை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய இடத்துல இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு படத்தினுடைய தயாரிப்பு செலவுங்கிறது ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே இருக்குது, இன்னொரு பக்கம் நடிகர்களுடைய சம்பளம்ங்கிறது பயங்கரமாக ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு தயாரிப்பு ஒரு படத்தை தயாரிக்கிறீங்க, அதில் வந்து 70% நடிகருக்கு சம்பளமாக கொடுத்துட்டிங்கன்னா மிச்சம் இருக்கிற 30% வச்சு மற்றவர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அதற்குள் ஒரு படத்தை எடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த சவாலோடு ஒரு படம் படப்பிடிப்புக்கு போகும்பொழுது எல்லா பிரச்சனையும் இயக்குனருக்கும் வந்து சேருது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு படத்தை அவங்க நினைக்கிற வேகத்தில் நடத்த முடியாமல் போகுது. இதை இந்த விடாமுயற்சியெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு கேட்டகரியில் சிக்கிற படம் தான். அதுக்காக விஜய் படங்கள் இல்லையான்னு கேட்காதீங்க, விஜய் படங்களுக்கும் அந்த சிக்கல் இருக்குது. ஏன்னா இப்போ விஜய் படத்தை தயாரிக்கிறவங்க ரொம்ப வலுவானவர்கள்ங்கிறதுனால அவ்வளோ பெரிய சம்பளத்தை கொடுத்துட்டு பேலன்ஸை வந்து அவங்க இழுத்துட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வலுவான தயாரிப்பு நிறுவனமாக இருந்துச்சுன்னா கூட விடாமுயற்சிக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்காது. அதுக்காக லைக்கா வந்து சின்ன நிறுவனமானு கேட்கக்கூடாது. லைக்கா வந்து மிகப்பெரிய நிறுவனம். ஆனால் திடீர்னு அவர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுது. அது லண்டனில் அவங்க தொழிலில் ஒரு நெருக்கடி ஏற்படுது, தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு படம் இதே மாதிரி பெரிய படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் ஒரு நெருக்கடி ஏற்படுது. மற்றபடி இது அஜித் படத்துக்கு வந்த இந்த நெருக்கடிங்கிறது எதிர்பாராத விதத்தில் வந்த ஒரு நெருக்கடி தான். மற்றபடி இது வந்து திட்டமிட்டு எதுவுமே நடக்கலை.
விஜய் அவர்களுடைய கோட் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட பணிகள் நடந்துட்டு இருக்குது. இதுல சிவகார்த்திகேயன் சிறப்பு தோற்றத்துல வரதா சில தகவல்கள் வெளியாக இருக்கு. சிவகார்த்திகேயன் கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்து படம் வெற்றி பெற வேண்டிய அளவுக்கு இன்னைக்கு கோட் திரைப்படம் வந்துருச்சா சார்?
அதான் இதை தான் வந்து விஜய் நினச்சிருப்பார். சிவகார்த்திகேயன் இதுக்குள்ளே வர்றாருன்னா நாளைக்கு இந்த சமூகம் என்ன பேசும் அப்படிங்கிறத நிச்சயமாக அவர் நினச்சிருக்காம இருந்திருக்க மாட்டார். ஏன்னா இப்போ நீங்கள் கேட்குறீங்க, சிவகார்த்திகேயனால் இந்த படம் ஓடுற நிலைமைக்கு வரணுமா அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. சிவகார்த்திகேயனுக்கு விஜயோடு இணைந்து நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. வெங்கட் பிரபுவும் சிவகார்த்திகேயனும் சேர்ந்து அடுத்த படம் பண்ண போகிறாங்க. அந்த உரிமையில் அவர் வந்து சார் ஒரு கேமியோ இருக்குது வாங்க சார்னு கூப்பிட்றாரு. விஜய் வந்து அதை அனுமதிக்கிறார். அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. எல்லாருக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்குது. விஜய்க்கு என்ன உள்நோக்கம் அப்படின்னா, சிவகார்த்திகேயனுக்கு பின்னால் ஒரு பெரும் ரசிகர் கூட்டம் இருக்குது. இந்த கூட்டம் மொத்தமும் அப்படியே விஜய்க்கு ஆதரவாக திரும்பிச்சுன்னா அது தேர்தலில் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலனாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஸோ இதெல்லாம் சேர்ந்த கூட்டணி தான். இதில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து தான் விஜய் படத்தை ஓட வைக்கணுங்கிற அவசியம் விஜய்க்கு எந்த காலத்துலேயும் இல்லை.
விஜய் தன்னுடைய அடுத்த படப்பிடிப்புக்காக வேலைகளை எப்போ ஆரம்பிக்கிறார் சார்? அதோட இயக்குனர் யாருன்னு உறுதியாயிடுச்சா?
ஹெச் வினோத் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். அது ரொம்ப ரொம்ப உறுதியாயிருச்சு. அப்புறம் வந்து இந்த படத்தை கேவிஎன்கிற ஒரு நிறுவனம் தயாரிக்குது, விஜய் 69 படத்தை. அந்த படத்திற்கு முதல் பிரதி அடிப்படையில் அதை செஞ்சு கொடுக்க போகிறவர் வந்து விஜயினுடைய மேனேஜர் ஜெகதீஷ். இதுதான் வந்து ஃபைனலான விஷயம். அது இந்த கோட்டு படம் நெருங்கும் பொழுது, அதாவது ரிலீஸுக்கு பிறகு அல்லது ரிலீஸுக்கு முன்னால் சில நாட்களுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டு சொல்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
கோ திரைப்படம் வெளியானவுடன் மிகப்பெரிய ஒரு மாநாடு ஒன்று போட போகிறதா சில தகவல்கள் இருக்கே சார், இது எந்த அளவுக்கு உண்மை?
அவ்வளோதான். இனி அரசியல் நகர்வு தானே விஜய்க்கு. தொடர்ந்து இனிமேல் அடுத்தடுத்த விஷயங்களை அவர் செஞ்சாகணும். அதனுடைய முதல் கட்டமாக ஒரு மிகப்பெரிய மாநாடை ஒரு உருவாக்கணும். அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய டீம் வந்து விஜய்க்கு பின்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. அந்த டீம் போட்டு கொடுக்குற ஷெட்யூல் படி இனிமேல் ஒவ்வொன்றா அவர் செய்ய போகிறாரு. முதல் கட்டமாக மாநாடு, அது திருச்சியா மதுரையான்னு தெரியல. பட் மாநாடு கண்டிப்பாக கோட்டு படம் முடிந்ததும் ஒரு மிகப்பெரிய மாநாடு இருக்குது. அதில் வந்து மொத்த தமிழகத்தையும் தன் பக்கம் திருப்பக்கூடிய பல வேலைகளை வச்சிருக்கிறாரு விஜய்.
நேர்காணலோட இறுதி கேள்வியாக, தேமுதிக மற்றும் நாம் தமிழர் நிர்வாகிகள் விஜய் கட்சியில இணைய விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அப்படி பண்ணா விஜயகாந்த் மற்றும் சீமானுக்கு செய்யும் துரோகம் ஆகிடும் அப்படின்னு விஜய் வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு பத்திரிகையில ஒண்ணுல செய்தி ஒன்று வந்திருக்கு. இது நிஜமா சார்?
இல்லை, அப்படி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. என்னென்னா, இப்போ இந்த கட்சியிலேருந்து தொண்டர்கள் வர்றதை தடுக்க முடியாது.
பெரிய தலைவர்கள் யாராவது, இப்போ நாம் தமிழரில் பெரிய தலைவர்னா சீமான் தான். ரெண்டாம் கட்ட தலைவர்களை அவர் உருவாக்கவே இல்லை. உருவாக்குறதுல பல பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா அவங்க வளர்கிற வரைக்கும் நாம் தமிழரை பயன்படுத்திட்டு ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு வேற ஒரு கட்சியில் பெரிய பதவி வாங்கிட்டு ஓடி போயிடுறாங்க. ஸோ அதனால் வந்து அவர் பெரிய தலைவர்களை உருவாக்குறது இல்லை. அவர் தான் பெரிய தலைவராக அங்கே இருக்கார். அப்போ சீமான் போய் விஜய் கட்சியில் சேர போகிறதில்ல, ஓகேவா? அப்போது விஜய் வந்து வருத்தப்படுவதற்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. தொண்டர்கள் இணைவதை தலைவர்கள் யாருமே தடுக்க முடியாது. அது தொண்டர்களுடைய விருப்பம். அது எவ்வளோ பேர் போகிறாங்கங்கிறது தெரியாது. அதே மாதிரி தான் தேமுதிகவில் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யார் இருக்காங்க? பார்த்தசாரதின்னு ஒரு முன்னாள் எம்எல்ஏ இருக்கார். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா பெருசாக யார் பேருமே அங்கே நீங்கள் உங்களுக்கு முகந்தெரிந்த ஆட்கள் யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது அங்கேருந்து யார் பெரிய தலைவர்கள் போக போகிறாங்க? அப்போது விஜயகாந்த் கட்சியும் ஒரு பகச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தொண்டர்கள் தான் வரப்போகிறாங்க. அதே மாதிரி திமுக அதிமுகவிலிருந்து பல பேர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பெரிய வேடிக்கை என்னென்னா, அதிமுகவிலிருந்து பல மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் நாங்கள் வந்து விஜய் கட்சியில் இணையணுங்கிற மாதிரி தூது விடுறதெல்லாம் கேள்விப்படுறேன்னா, ஸோ அப்படி ஒரு வேலை வந்ததுன்னா அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறும். ஏன்னா இந்த பெரிய தலைகள் இன்னொரு கட்சியிலேருந்து போய் சேரும்பொழுது தான் அந்த கட்சி மீது ஒரு நம்பிக்கை வரும். அதெல்லாம் எதிர்காலத்தில் நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி தேமுதிக சீமான் இந்த ரெண்டு கட்சியிலேருந்தும், நாம் தமிழர்லேருந்து இந்த ரெண்டு கட்சியிலேருந்தும் ஆட்கள் போனால் அதை தடுக்க முடியாது. பெரிய தலைவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே பெரிய தலைவர்களே இல்லை, அவங்க தான் தலைவர்கள்.
பார்ப்போம் சார், வரக்கூடிய நாட்களில் நல்ல அப்டேட்ஸ், அடுத்தடுத்த மாற்றங்கள் வரும்னு. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார்.
நன்றி.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.